வலை யுத்கிலக்கும் அலா லலாலத்தின், அலி ரலியல்லாஹு ஒருபோதும் வழிகேட்டில் உங்களை நுழைக்க மாட்டார்கள். இந்த ஹதீஸை உலமாக்கள் எப்பொழுது படித்து விட்டார்களோ, யாரெல்லாம் சில்சிலால நுழைஞ்சாங்க தெரியுமா? இப்பொழுது சொல்லுகின்றேன், பட்டியலை கேளுங்க. எவ்வளவு பெரிய பெரிய உலமாக்கள் போய் கேட்டு பாருங்க. இந்த உலமாக்கள் நாம் மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த உலமாக்களை உம்மத்து ஏற்றுக்கொள்ளுகிறது. யார் நம்மை திட்டுகின்றார்களோ அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். யார் யார் பேர் படிக்கிறேன் கேளுங்க. அல்லாமா ஜலாலுதீன் சுயூத்தி ரஹமத்துல்லா உம்மத்து ஏற்றுக்கொள்ளுகிறது. ஷாதுலி தரீகா, ஷாதுலியா தரீகாவில் அவர்களும் அங்கமாக ஆகிவிட்டார்கள். அல்லாமா ஷரஃபுத்தீன் மனாவி ரஹமத்துல்லா ஷாதுலியா தரீகாவில் இருக்கின்றார்கள். அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லா ஷாதுலியா தரீகாவில் இருக்கின்றார்கள். அல்லாமா பூசிலி ரஹமத்துல்லா, இங்கே புர்தா ஷரீப் படிக்கப்படுகிறது. அல்லாமா பூசிலி ரஹமத்துல்லா ஷாதுலியா தரீகாவுடைய முரீத். வரலாற்றில் உள்ள செய்தி இதெல்லாம் நம்ம ஏத்துக்கிற கிதாப் கிடையாது, அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற கிதாப். நீங்கள் போய் அந்த கிதாப்களில் படித்து கேளுங்க, இல்லைன்னா கேளுங்க என்கிட்ட, அந்த கிதாபுடைய வார்த்தைகள் இருக்கிறது. அவர்களெல்லாம் பையத்தினுடைய முரீதுகள். இன்னைக்கு நாம் வெளியில தெரிவதன் காரணமாக ஷேக்குடைய பேரை பின்னாடி போட்டு இருக்கிறோம். அவர்களெல்லாம் வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக அவர்கள் இருந்ததின் காரணமாக ஷேக்குடைய பேரெல்லாம் போடல. ஏங்க, அவர்களே வாழ்க்கையில ஒரு ஷேக்காக மாறிவிட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் வாழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட பெரிய பெரிய இமாம் ஜலாலுத்தீன் மஹல்லி ரஹமத்துல்லா ஷாதுலியா தரீகா. இப்ப இது மாதிரி பட்டியல் சொல்லிட்டு போனா எவ்வளவு பெரிய பட்டியலாக இருக்கும். நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், அலி ரலியல்லாஹுடைய விலாயத்தை பெற்றவர்கள், அதில் நுழைந்தவர்கள் தான் நாம் சொர்க்கத்தில் இலகுவாக நுழைய முடியும் என்ற செய்தி ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. வரலாற்றில் பதிவு செய்யப்படுவதன் காரணமாகத்தான் இந்த செய்தியை நாம் சொல்கிறோம்.